Welcome to Sathiyam TNPSC. நம்ம இப்போ மரபு கவிதையில் கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி தொடர்பான செய்திகள் மற்றும் அடைமொழி பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். மரபு கவிதையில் முடியரசன், வாணிதாசன், சுரதா எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இன்னையோட கிளாஸு கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி. சரிங்களா? ஸோ நம்ம இப்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கொஸ்டின் இதில் இருந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். முடியரசன், வாணிதாசன், ஓகேவா? மரபு கவிதையிலிருந்து என்னென்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இங்கே பாருங்கள், திராவிட நாட்டினுடைய வானம்பாடி, சரியா? சாரி, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். நம்மளுடைய சிலபஸில் இருக்குது. சரியா? அதாவது அடைமொழி பெயர் முடியரசன். ஓகேவா? அடுத்து பாருங்க, வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு என்ன விருது கொடுத்து? செவாலியர் விருது. இங்கே பாருங்க, இங்கே இருக்கும் வாணிதாசன், இங்கே இருக்கும். சரிங்களா? வாணிதாசன் கட்டாயம் ஒரு கொஸ்டின் இருக்கும். அடுத்தது ஓகே, திரும்பவும் வந்திருக்கு பாருங்க, முடியரசன் ஏற்றாத நூல். ஸோ பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது எல்லாமே முடியரசன் ஏற்றின நூல். ஏற்றாத நூல் நீலமேகம். அதுக்கப்புறம் இங்கே பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, நம்ம படிப்போம், அந்த சமயம் இந்த இது வந்துடும். உவமை கவிஞர் சுரதா, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் யாருன்னா நமக்கு தெரியும், அதாவது நம்மளுடைய பாவேந்தர் பாரதிதாசன். தாராபாரதி தப்பு. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். இந்த PDF லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாங்க நம்ம இப்போது கிளாஸுக்கு போயிடலாம். ஸோ ஓகே, நம்ம கிளாஸுக்குள்ளாடி வந்துட்டோம். மலைப்பொழிவு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்ணதாசனை பற்றி பார்க்க போகிறோம். பாட்டு தேவையில்லை, உண்மையிலே பாட்டு வராதுங்க. ஜஸ்ட் வேணால் ரீடு மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. ஸோ இதில் மலைப்பொழிவில் யாரை பற்றி அவர் பேசியிருப்பாருன்னா இயேசுநாதரை பற்றி பேசியிருப்பார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இவருக்கு என்ன சிறப்பு பெயரால் அழைக்கிறாங்கன்னா கவியரசு. அதாவது நம்மளுடைய அந்த மரபு கவிதையில் நமக்கு என்ன இருக்குன்னா சிறப்பு பேர் இருக்குல்ல, அப்படின்னா கண்ணதாசனுடைய சிறப்பு பேர் என்னன்னு கேட்டால் கவியரசுன்னு சொல்லணும். இவர் வந்து தமிழக அரசவை கவிஞராகவும் இவர் இருந்திருக்காரு. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரையும் கூறும் நூல் இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் நமக்கு இங்கே தந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது டேஸ், அதாவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவார்கள். உலகம். மலையளவு. மலையளவு இதை வந்து நீங்கள் பிரித்தெழுதுங்க. தன்னாடு இதையும் பிரித்தெழுதுங்க. இதையும் பிரித்தெழுதுங்க. இவை ப்ளஸ் இல்லாது இதை சேர்த்தெழுதுங்க. இதை சேர்த்தெழுதி நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இது நான் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்டில் சொல்லுங்கள், சார் இதை சேர்த்தே சொல்லித்தாங்க அப்படின்னு. ஸோ இதை பொறுத்துக்க ரொம்ப ஈஸி தான். சாந்தன்னா உங்களுக்கே தெரியும். அமைதி, மகத்துவம், சிறப்பு, தாரணி, உலகம், இரக்கம், கருணை. இனி இன்னும் ஒன்று இருக்குங்க, காணி நிலம், கால கணிதம். இது வந்து கண்ணதாசன் தான். இது ஜஸ்ட் ரீட். இது எந்த புக்கில் உள்ளதுன்னா 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது. இதில் நமக்கு முக்கியம் இதுதான். முத்தையா, இவருக்கு இயற்பெயர் வந்து முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இவரை கவியரசுன்னு அழைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர் தான் சிறுகுடல்பட்டி. அதில் தான் இவர் பிறந்தவர். இவருக்கு அப்பா அம்மா சாத்தப்பன், விசாலாட்சி. இவர் 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக ஆகியிருக்காரு. திரையுலகில் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். அதை விட அதுக்கப்புறம் அடுத்து பாருங்க, இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். அது தேவையில்லை. தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்ந்தவர். இது முக்கியம். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்ந்தவர். சேரமான் காதலி என்ற புதினத்துக்கு தான் இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. இவர் நம்மளுடைய கண்ணதாசன் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. இது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நதியின் பிழையன்று நறும் புனலின்மை அன்றே, பதியின் பிழையன்று பயந்த தம்மை புரந்ததான். அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை மட்டும் படிச்சு வச்சுக்கிட்டா போதும், கம்பர். ஸோ இந்த பாட்டு நமக்கு தெரியும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா, கண்ணதாசன். ஸோ இந்த ரெண்டு பாட்டையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல, உடுமலை நாராயண கவி. ஸோ இந்த கொஸ்டின் நமக்கு நேரமே அங்கே கொஸ்டினில் வந்திருந்து நம்ம அதை பார்ப்போம். ஒப்புமை பொருள் என்னன்னா இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி அப்படின்னா வள்ளல்.
இதில் ஒரு 2-3 பாயிண்ட் நீங்கள் படித்து வச்சுக்கணும். பகைவரை வென்றதை பாடுவது என்னென்னா பரணி. நான் மார்க் பண்ணியிருக்கேன். பகைவரை வென்றதை, ஒரு ஆள் பகைவரை வென்றாருன்னா அவங்களுக்கு பரணி பாடுவாங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்க, முல்லைக்கு தேர்தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவர் தான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தவர் குமணவள்ளல். ஓகே, இதுதான் நமக்கு அங்கே TNPSCல கேட்ட கொஸ்டின். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் யாருன்னா உடுமலை நாராயணகவி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகுத்தறிவு கவிராயர், இதுதான் இவருடைய சிறப்பு பெயர். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவது உடுமலை நாராயணகவி. அவ்வளவும் போதும், மீதி இருக்கக்கூடியெல்லாம் தேவையில்லை. இனி பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் டேஸ் பரணி. வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும் முகில். இரண்டல்ல, இதை பிரித்தெழுதுங்க. தந்துதவும், இதை பிரித்தெழுதுங்க. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத, இதை சேர்த்தெழுதுங்க. நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்க. அதை விட முக்கியமாக இந்த என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு 1 or 2 பேருக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அதன் மூலம் நம்மளுடைய சேனல் நிறைய வளரும். இதனால எனக்கு நிறைய வீடியோஸ் போடக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பாடத்தை பார்த்துடலாம். துன்பம் வெல்லும் கல்வி. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஆனால் நீங்கள் கட்டாயம் இந்த தலைப்பை படிச்சுக்கணும். துன்பம் வெல்லும் கல்வினாலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் படிச்சுக்கணும். பாடல் தேவையில்லை. தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல். ஸோ இந்த கதை வேணும்னா ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இவரை எப்படி சிறப்பிக்கிறாங்க அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சிறப்பிக்கிறாங்க. இதுதான் மக்கள் கவிஞர்னா யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதுதான் இவருடைய சிறப்பு பெயர். அடுத்தது பார்ப்போம். மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது, தூற்றும்படி. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர். கைப்பொருள், இதை பிரித்தெழுதுங்க. மானம் பிளஸ் இல்லாத, இதை சேர்த்து எழுதுங்க. அடுத்து பார்ப்போம் ஏர்முனை. இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியது. மருதகாசியை பற்றி கொடுத்துருக்கு. பாடலை வேணும்னா நான் உங்களுக்கு PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணா ரீட் பண்ண மட்டும் வச்சுக்கோங்க, காணாத படிக்க வேண்டாம், கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம். நமக்கு வரக்கூடியது சிறப்பு பேர் மட்டும்தாங்க வரும், வேற எதுவுமே வராது. மாறினா உங்களுக்கு தெரியும் மலை, சேமம் நலம், தேசம் நாடு, முட்டு குவியல், நெத்தி தெரியும் நமக்கு நெற்றி.
இனி ஆசிரியர் குறிப்பு. அதாவது ஆ மருதகாசி இவர் எங்கே பிறந்தாருன்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலக்குடி காடு. இவருடைய அப்பா அம்மா யாருன்னா ஐயம் பெருமாள், மிளகாயி அம்மாள். இவருடைய சிறப்பு பேர் என்னன்னா திரைக்கவி திலகம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் இருக்கக்கூடிய மூணு என்னன்னா அவர் பிறந்த ஊர் என்னன்னு கேட்பாங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலக்குடி காடுன்னு தெரியணும். அதை விட இம்பார்ட்டன்ட் மருதகாசின்னு சொன்னாலே திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்ல தெரியணும். ஓகேங்க, இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தொடர்ந்து டெய்லி உங்களுக்கு வீடியோ தந்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தேவைகள்னாலும் கேட்டுக்கோங்க. Okay friends, thank you.